அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள அந்த வசனத்துக்கு மட்டும் விளங்க பார்த்துட்டோம் நீங்கள் அதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு எங்கேயுமே நீங்கள் குழம்ப வேண்டிய அவசியமே இல்லை பெரும்பாலும் சூரியன் தொடர்பாக குழப்புவது இந்த வசனத்தையும் வைத்து தான் ரெண்டு நூற்றி ரெண்டு வசனத்தை வச்சு தான் என்ன செய்வாங்க குழப்புவாங்க பாருங்கள்லாம் சூரியத்துக்கு சக்தி இருக்குன்ட்டான் அப்படிங்குவாங்க அதில் நாம் ஒரு தெளிவான ஒரு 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 புரிதலுக்கு வந்துட்டோம் அல்ல அந்த வசனத்தில் என்ன சொல்கிறோம் அப்படின்னு வந்துட்டோம்னா கரெக்டாக நம்ம என்ன செஞ்சுக்க முடியும் புரிஞ்சுக்க முடியும் அதுக்கு முன்னால் ஒரு ஹதீசையும் பார்த்துக்குவோம் அகமதுல இருபத்தி ஆறாயிரத்தி

இதுல சூழ சொல்லக்கூடிய செய்தி தெளிவான செய்தி இதுல குழம்புவதற்கும் பெரிய ஆராய்ச்சி கொள்வதற்கும் ஒண்ணுமே இல்லை தெளிவா என்ன சொல்லிட்டாங்க பெற்றோரை நோயினை செய்பவன் சொர்க்கத்துக்கு போக மாட்டான் சூனியத்தை நம்பக்கூடியவனும் சொர்க்கத்துக்கு போக மாட்டான் எப்படின்ட்டா சூனியத்தை கூடியவனா என்ன நம்புறது சக்தி இருக்கு சூனியம் சூனியத்துக்கு சக்தி இருக்கு பவர் இருக்கு அப்படின்னு நம்பினா எங்க போக ஏதாது சொர்க்கம் போக முடியாது அப்படின்ட்டா அப்ப இந்த ஹதீஷும் என்ன கருத்தை நமக்கு சொல்றது சூரியன் குறித்து அல்லா குரானில் என்ன சொன்னாலும் நாங்கள் பார்த்தோம்ல அந்த வசனங்கள் எல்லாம் அல்லா என்ன சொன்னா அது பொய்யி கண்கட்டி விட்டு அதை நம்ப கூடாது அல்லா எங்க அந்த கருத்து சொல்லப்பட்டதோ அதே கருத்து தான் அல்லா இந்த அதிசயம் ரசூசல்லா அலிஸ்லாமும் சொல்றான் சூரியத்தை நம்ப கூடாது அதை நம்பினா சுருக்கம் போக முடியாது அப்படின்னு நட்சத்திரத்தை நம்புபவர் சொர்க்கம் செல்ல மாட்டார் அப்படின்னு சொல்லப்பட்ட என்ன அர்த்தம் ரசூல்லா சொன்னாங்க ஒரு மழை பெய்கிறது மழை பெய்யும் போது அந்த மழையின் மூலமா மக்கள் இரு சாராராக பிரிகிறார்கள் சில பேர் முஸ்லிம்களாக ஆகுறார்கள் சில பேர் இறை மறுப்பாளர்களாக ஆகிவிடிறார்கள் அப்படின்னா ஒரு மழை பெய்ய ரெண்டு சாரார் ஒருத்தவங்க இன்னொரு இறை முஸ்லிம் எப்படி மழை பெய்யும் போது இறை மறுப்பாளர் சொல்லுவாங்கன்னா முதிர்நாள் இந்த நட்சத்திரத்தினால்தான் நாம் மலைப்பொழுக்கப்பட்டோம் இந்த நட்சத்திரம் அங்கிருந்து அங்க போயிருச்சு அந்த நட்சத்திரம் அங்கிருந்து இங்க வந்துருச்சு இந்த நட்சத்திரம் இந்த இடத்துல இருந்ததுனால தான் நமக்கு மழை புரிவிக்கப்பட்டிருக்கிறோம் இணை மறுப்பாளர்கள் மலை மழை சொன்னா அவங்க வந்து இணை மறுப்பாளர்கள் ஆகிறாங்க நாங்கள் மலை புரிவிக்கப்பட்டோம் அஹி அல்லாவுடைய அருளால் நாம் மழை புரிவிக்கப்பட்டோம்னு யார் சொல்கிறார்களோ அவங்க முஸ்லீம் ஆகிவிடுகிறார்கள் அல்லாவுடைய அருள் தான் காரணம் நட்சத்திரம் அங்கே அதுக்கு மலைக்கு என்ன சம்பந்தம் இருக்கு அல்லாஹ் தான் எல்லாத்தையுமே ஏற்குகிறான் அல்லாஹ் தான் நாடுகிறான் அவன் தான் மலையை தருகிறான் இப்படின்னு சொன்னா முஸ்லீம் ஆயிடுறாங்க நட்சத்திரத்தினால மலை பொழிவிக்கப்பட்டோம்னு சொன்னா அவங்க இதை மறுப்பாளர்களா ஆகிடுகிறார்கள் ஜோசியத்தை எல்லாம் சொல்லுவாங்கல்ல ஜோசியம் பாக்குறது எந்த பேசிக்கில் பார்க்குறாங்க குரு வந்து உச்சத்துல நிக்கலாம் சுக்கரன் ஓரமாக போய் நிற்கிறான் அந்த நட்சத்திரம் அந்த இடத்துல போய் நிற்குது இந்த நட்சத்திரம் நிற்குது நீங்கள் இப்போதைக்கு வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது இப்போதைக்கு நீங்க வியாபாரத்தை துவங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க நட்சத்திரத்தை தானே சொல்கிறாங்க இந்த நட்சத்திர இருக்கு உங்களுக்கு ஆகாது அவருக்கு ஆகும் உங்களுக்கு ஓடாது அவருக்கு ஓடும் உங்களுக்கு நஷ்டம் அவருக்கு ஆகும் அப்படின்னு நட்சத்திரத்தை வச்சு சொல்றாங்க அப்ப அது மாதிரி மலை புலிகின்ற பொழுது இந்த நட்சத்திரத்தினால்தான் அவங்க மழை புரிவிக்கப்பட்டோம் சொன்னா அவங்க என்ன இறை மறுப்பாளர் ஹதீஸ் எதுக்கு சொல்றோம்னா இந்த நட்சத்திரத்தை நம்பக்கூடியவர்கள் அவங்களுக்கு ரசூலா பயன்படுத்தி இருக்கிற வார்த்தை முக்மியூட்டில் கவாக்கி நட்சத்திரத்தை நம்பக்கூடியவர் நட்சத்திரத்தை நம்புறதுனா நட்சத்திரம் இருக்குன்னு நம்புறது இல்லை நம்மளும் என்ன நம்புறோம் நட்சத்திரம் இருக்கா இல்லையா இருக்கு நட்சத்திரம் கண்ணுக்கு தெரியத்தான் செய்தி இருக்கத்தான் செய்யுது ஆனால் மலைக்கும் நட்சத்திரத்துக்கும் சம்பந்தம் இல்லை நட்சத்திரங்களின் மூலமா மலை பொழிவிக்கப்படுறது இல்லை எப்படின்னு சொல்லணும்ல இதுதான் என்ன அல்லாவை நம்புறதுன்னு அர்த்தம் சூரியத்தை நம்புறதுனா சூனியம் இருக்குன்னு சொல்வதில்லை நம்மளும் என்ன சொல்றோம் சூனியம் சூனியம்ங்கிற பேர்ல ஏமாற்றி வேலை இருக்கு சூனியம் பேர்ல கண்கட்டி வித்தை இருக்கு சூனியம் இருக்குன்னு சூனியத்தை நம்ப கூடியவர் அல்ல தான் அனைத்தும் நடக்கிறது சூனியத்தினால பாதிப்பு உண்டாக்க முடியும் சூனியத்தினால ஒருவருக்கு வியாபாரத்துல நஷ்டத்தை உண்டாக்க முடியும்னு சொன்னா அதுதான் சூனியத்தை நம்புறது அப்ப சூனியத்தை நம்ப கூடியவர் சொர்க்கம் செல்ல மாட்டார்னு சுசல்லாலி சிலம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க இந்த ஹதீஸும் சூனியத்துக்கு எந்த விதமான சக்தியும் இல்லைங்கிறது சொல்லு சரியா சரி இப்போ ரெண்டு நூத்தி ரெண்டு அந்த வசனத்தை மட்டும் பார்த்துட்டா நம்ம

அவ்விரு வானவர்கள் மீது இது அருளப்படவில்லை சூனியோ இந்த ரெண்டு வானவர்கள் மீது அருளப்படவில்லை பாபிலோனில் உள்ள ஹாரூத்து மாரூத்தனும் ஷெய்தான்களே மக்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுத்து காப்பிலாகி போனார்கள் அவ்வளவுதான் சரியா இதுவரையும் படிச்சதுல என்ன வரல சூனியம்னா என்ன சூனிய கற்றுக் கொடுக்கப்பட்டது கற்றுக் கொடுத்தது யாரு ஆரோக்கியமாக கற்றுக் கொண்டது யாரு மக்கள் அங்குள்ள மக்கள் கற்றுக்கொண்டார்கள் கொண்டார்கள் வருது இவன் கத்து கொடுத்தா அவன் கத்துக்கிட்டான் இப்படின்னு வருது என்ன அப்படின்னு வரல சரி அடுத்த பாரம்பரியம் உமா இவன் அள்ளிமா அனுமின் அஹதி அதிவரும் யாருக்கும் கற்றுக் கொடுக்கவில்லை ஹ்தா எப்புடா அவர்கள் சொல்லாமல் கற்றுக் கொடுக்கவில்லை இல்லமா நஹமு சித்துன நாங்கள் சோதனையாக இருக்கிறோம் ஃபலா தக்ஸு நீ காஜாக இல்லாதே என்று சொல்லாமல் யாருக்கும் கற்றுக் கொடுக்கவில்லை அவங்க வந்து எதை கற்றுக் கொடுக்குறாங்க சூரியத்தை சூரியத்தை கற்றுக் கொடுக்கும் போது எப்படி சொல்லாமல் கற்றுக் கொடுக்க மாட்டாங்களாம் சோதனையாக இருக்கிறோம் சித்துனா நாங்கள் சோதனைக்கு தான் அனுப்பப்பட்டுருக்குறோம் படிப்பினைக்கு அனுப்பப்பட்டுருக்குறோம் நீ என்னவா போயிடாத நீ என்கிட்டேருந்து இந்த சூனியத்தை கற்றுக்கிட்டு காப்பிடம் போயிடாத இப்படின்னு சொல்லாம அந்த ஹார் மாவுக்கு கசைந்தான்கள் வந்து என்ன செய்யலை கற்றுக் கொடுங்க சரி இங்கேயே என்ன வரல என்னன்னு வரேன் சரியா கவனிச்சிக்கே வரணும் அடுத்து பாருங்கள் அப்படின்னு எச்சரிக்கையை கூறப்பட்டுச்சு இருவரும் இவ்வாறு கூறாமல் நாங்கள் தித்தனாவாறு இருக்கிறோம் நீ காப்பிடாது விடாத என்று சொல்லாமல் யாருக்கும் கற்றுக் கொடுக்கவில்லை ஃபை அத்தை எனவே அவ்விருவரிடம் அவர்கள் கற்றுக்கொண்டார் அப்படி இருவர்கிறது யாரே அருமான் அவர்கள்ன்றது யாரே அந்த அவங்க மக்கள் கற்றுக்கொண்டார்கள் மான் ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டார்கள் மா என்ன அர்த்தம் ஒரு விஷயத்தை ஒன்றை நம் நடத்தம் கற்றுக்கொண்டார்கள் இவ் ஹருவி கூனபிகி பைகல் மருகி ஓ சவுதி எதன் மூலம் கணவனையும் மனைவியையும் பிரிக்க முடியுமோ அந்த ஒன்றை கற்றுக்கொண்டார்கள் உமாவும் அவர்கள் இல்லை இவ் வார்வீன கிகிமின்னகை இல்லாமல் இதில் இல்லாம நாட்டம் இல்லாம விருப்பம் இல்லாமல் அவர்கள் யாருக்கும் இதன் மூலம் சூனியத்தினால பலதும் பண்ண முடியும் கடலை பிரிக்கலாம் அதை செய்யலாம் இதை செய்யலாம் நிறைய கதை விடுறாங்க சூனியத்தினால பலதும் பண்ணலாம்னு இருந்தாலும் அதுல அதுல பண்ண முடியக்கூடிய காரியங்கள்ல ஒன்று கணவன் மனைவி பிரிக்கிறது சூன்யத்தினால கணவன் மனைவியை பிரிக்கலாம்னு சொன்னதுக்கு அப்புறம் நீங்க என்ன சொல்றீங்க ஜமாத்காரங்க நீங்க என்ன சொல்றீங்க சூன்யத்துக்கு சக்தியே இல்ல சூரியத்தினால எதுவுமே முடியாதுன்னு சொல்லியில இப்படி நீங்க சொல்லலாமா ஆரம்பிச்சிருந்தாங்க பழைய பழைய பண்ணவி இவங்க இவங்க பள்ளியாசன நீங்க போலாமா இவங்க உண்டியிலிருந்து வந்தால் காசு போடலாமா இவங்க பெண்கள் பயன் நடத்தினா அதுக்கு போலாமான்னு அந்த லிஸ்ட் மனப்பானம் முடி வச்சிருக்காங்க ஒரு பத்து பயணத்தை விஷயத்தை மனப்பான முடி வச்சிருக்கிறாங்க மனப்பானம் பண்றது அப்படின்னு சொல்லிடுவாங்க சரியா இப்ப இதுல உண்மையில அப்படி சொல்லப்பட்டிருக்கான்னு பாக்கணும் உண்மையில அல்லா அப்படி சொல்லியிருந்தாலும் அதை நம்ம சொல்லிருந்தாலும் நமக்கு என்ன இருக்கு சொல்லுங்க அல்லா உண்மையில அப்படி சொல்லியிருந்தா அதை நம்புறது நமக்கு எதுவும் அல்லா மிச்சியா இருக்கலாம் நம்ம ரசுலமிச்சி அப்படி ஒரு ஓமியை சொல்லலாமா அப்படின்னு நினைக்கலாமா அல்லா என்ன சொன்னாலும் அதை நம்பணுங்கிறத நம்ம கொழுக அல்லாரு சொல்லாத உடனே நம்பாத அப்படிங்கறதான் நம்ம கொழுகை அல்லா அப்படி சூரியத்துக்கு சக்தியை கனமழையை பிரிக்க முடியும்னு சொல்றாங்க நம்ம நம்பிட்டு போயிடலாம் சரியா ஆனா அதுல என்ன சொல்லப்படுதுங்கிறத உன்னிப்பா நம்ம கவனிக்கணும் இப்போ உமாயு அல்லிமான் அங்கிருந்து பார்க்கணும் அவ்விருவரும் நாங்கள் படிப்பனையாக இருக்கிறோம் சோதனையாக இருக்கிறோம் நீங்க இதை கற்று காப்பீடாகி விடாது என்று சொல்லாமல் அவர்கள் யாருக்கும் கற்றுக் கொடுக்கவில்லை எனவே அவர்கள் கற்றுக்கொண்டார்கள் எதன் மூலம் கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில் பிரிவினை உண்டாக்க முடியுமோ அதை கற்றுக்கொண்டார்கள் இப்படின்னு சொல்லப்பட்டா இங்க எங்கேயாவது கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில் பிரிவினை உண்டாக்குவது சூனியத்தில் ஒரு பகுதியும் வருதா சூனியம்னு வருதா

அப்படின்னா அவன் எதை கத்து கொடுக்க வந்தான் சூனியத்தை தான் கத்து கொடுக்க வந்தான் இவங்க கத்து கொண்டாங்கன்னு வருது அவன் கத்து கொடுக்க வந்தது இவன் கற்றுக்கொண்டது சூனியமா இருக்கணும் அப்ப கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவினியை உண்டாக்குவது என்பது எதில் உள்ளதுதான் இப்படிதான் சொல்றாங்க இந்த கருத்தை வைத்துதான் அவன் எதை சொன்னான் சூனியத்தை தான் வந்து நீ காபிரா போயிடாதான்னு சொன்னது எதுக்காக சூரியத்தை சூனியத்தை கற்றுக் கொடுக்க தான் அவன் சூனியத்தை கற்றுக் கொடுக்க வந்தான் இவர்கள் கற்றுக்கொண்டார்கள் வந்தா அது தான் இருக்கணும் சூனியமா ஒரு புரிதல் அடிப்படையில் சரியா அப்படின்னு அந்த புரிதல் சரியானு பார்க்கலாம் அந்த புரிதல் சரியா என்பதை பல கோணத்தில் நம்ம அணுகலாம் அவங்க சொல்ற அந்த புரிதல் சரியா என்பதை பல கோணத்தில் அணுகலாம் எந்தெந்த கோணத்துல முதல் ஒரு ஒரு கோணம் என்னன்னா இப்ப பொதுவாக ஒரு வசனத்தை பொறுத்தவரையிலையும் சில நேரங்கள்ல சில இடப்பாடுகள் வரும் இடப்பாடுகள் அப்படி புரியலாம் இப்படி புரியலாம் அப்படிங்கிற இடப்பாடு வரும் மொழி மேல இடம் கொடுக்குதுங்கிறதுனால மொழி இப்படி இருக்கலாம் சரியா எங்க அவன் கத்து கொடுத்து வந்தது இருக்கு மொழியா இவன் வாங்கினான்னு வந்தேன் இவன் கற்றுக் கொண்டான்னு வந்தா எதுவாத்தவங்கணும் இப்படின்னு சொல்றது சரியா தன இருக்கு கருத்துப்படி பார்த்தா என்னவா இருக்கு சரிதானே ஒருத்தன் ஈவிக்க வந்தான் ஒருத்தன் டிவிக்கு வந்தான் இவர்கள் வாங்கி கொண்டார்கள் அவன் வந்தா எதுவா இருக்கணும் டீ தானே அவன் டிவிக்கு தானே வந்தா அவன் வேற டீ விற்கிறது இவர்கள் வாங்கி கொண்டார்கள் அப்படின்னு வந்தா அது எதுவா இருக்கணும் டீயா தானே இருக்கணும் எதுக்கு நீங்க மட்டும் அது இல்லாத இல்லைன்னு ஏன் சொல்றீங்கன்னு கேட்கணும் அந்த கருத்து அந்த லாஜிக் வந்து ஏதோ ஒரு இடத்துல மேட்ச் ஆகிற மாதிரி நமக்கு தெரியும் அதுக்கு தான் நம்ம என்ன ஒரு விதியை நம்ம பார்க்கணும்னா பொதுவா ஒரு குரான் ஒரு பயன்படுத்தப்பட்டிருக்கிற அதிசயில பயன்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு சொல்லுல ஒரு புரிதலுக்கு இடம்பாடு இருக்கலாம் மொழி ரீதியா மொழி ரீதியா இப்படி புரிவதற்கு இடம்பாடு இருக்கலாம் இருந்தாலும் எடப்பாடு அதுல இருக்குங்கிறதுனாலயே நம்ம அப்படி புரிந்து கொள்ளக்கூடாது அப்படி புரிவதற்கு முன்பு அந்த கான்செப்ட் சம்பந்தமா ஒட்டுமொத்த குரானில் என்ன சொல்லப்பட்டிருக்கு ஒட்டுமொத்த ஹதீஸில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு ஒட்டுமொத்த குரான் எந்த கொள்கையும் முன்னிறுத்ததோ அதுக்கு மாத்தம் இல்லாம ஒட்டுமொத்த ஹதீஸ் நமக்கு என்ன சொல்லுதோ அதுக்கு மாத்தம் இல்லாம இப்படி சொல்லும் போது நமக்கு இப்போ நீங்க என்ன சொன்னீங்கன்னு புரியலையே அதெல்லாம் தெரியுதா இப்ப நீங்க சொன்னதெல்லாம் புரியலங்கிற மாதிரி நமக்கு தோணும் உதாரணம் ரெண்டா விளங்கி இப்போ உதாரணமா அல்ல குரான் சொல்றான் இன்னொரு ஓ மலாயி கத்தவும் இவ் சல்லூன அலன் நபி யார் யூ அல்லதீன் ஆமனும் சல்லும் அழகி ஓ சல்லிமோ தசியமா இப்படின்னு ஒரு அசனம் நம்ம எல்லாருக்குமே அதிகமா தெரியும் இதனுடைய பொருள் என்ன இன்னொருதாக அல்லாவும் ஓ மலாயி கத்தவும் மலக்குமார்களும் இவ் சல்லூன அலன் நபி இந்த நபியின் மீது செலவாத்து சொல்றாங்க

இப்போ நீங்க யாரையும் சேர்த்துக்கீங்க அதுல அல்லாவையும் சேர்த்துக்கிறீங்க மொழி ரீதியா பார்த்தா மொழி ரீதியாக பார்த்தால் அணுகினா அதுல எப்படி புரிவதற்கு இடப்பாடு இருக்கு இன்னொருதாக அல்லாவும் ஓ மலாய்க்கத்தோ மலக்குமார்களும் செலவாத்து சொல்கிறார்கள் அலன் நபி இந்த நபியின் மீது செலவாத்து சொல்கிறார்கள் யாரு உள்ளதின் ஆமனும் எனவே ஈமான் கொண்டவர்களே சல்லு அழகி ஓ சல்லிமு தஸ்லீமா இந்த நபியின் மீது நீங்களும் செலவாத்து சொல்லுங்க சலாம் சொல்லுங்க இப்படின்னு வருது அல்லாஹ் ஏன் ரசூல்லாமல் செலவாக்கு சொல்லணும் ஒரு சாதாரணமான கருத்தா அது சரியான கருத்தாங்கிறத தாண்டி அது சாதாரணமான கருத்தா எவ்வளோ பாரதூரமான கருத்து அப்போ அல்லாஹ் உட்காந்து என்ன சொல்லணும் அல்லாஹ் அஹ் சலி அலா முகமது இன்வாலா அலி அல்லாஹ் அல்லா சொல்லணும் அதான் அர்த்தம் மலக்கு மகள் செலவாத்து சொல்கிறார்கள்னா என்ன அர்த்தத்துக்கு வைக்கணும் நம்ம எப்படி ரசூலாக அல்லாஹ் அல்லா அஹ் சலி அலா முகமதுன்னு சொல்கிறோமோ அது மாதிரி மலக்கு மகளும் இறைவா இறைவா அப்படிதான் அர்த்தம் அல்லாஹ் மட்டும் என்ன அர்த்தம் இறைவா இவருக்கு நீ அருள் போய் சொல்கிறாங்க இப்ப அந்த சொல்ல வந்து யாரும் இருக்கிறாங்க அல்லாவும் இருக்கிறான் சொல்லுபடி பாத்தீங்கன்னா அல்லாமும் ரெண்டு பேருக்கும் ஒரு சொல்லுதான் பயன்படுத்தப்பட்டிருக்கு இன்னாக மலாக்கத்தரும் அல்லாவும் மழக்குமாக இவ் சன்னூனு தான் ரெண்டு பேரும் இருக்கிறாங்க இவ் சன்னூன்னா என்ன அர்த்தம் செலவாத்து சுருகிறார்கள் அர்த்தம் அப்ப செலவாத்து சுருகிறார்கள் அந்த சொல்லில் மழக்குமாகவும் இருக்கிறார்கள் அல்லாவும் இருக்கிறான் சொல்லுப்படி இலக்கணப்படி அப்படி இலக்கணப்படி இருந்தாலும் கருத்துப்படி அது சரியாகும் கருத்துப்படி அது சரியில்லை அல்லாஹ் செலவாந்து சொல்றான் என்று சொல்வது கருத்துப்படி சரியில்லை. அப்ப கருத்துப்படி என்ன சொல்லணும்? அப்படினா என்ன நம்ம புரியிறோம் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா அல்லாஹ்வும் மலக்குமார்களும் இவர்கள் இந்த நபியின் மீது செலவாந்து சொல்றாங்க. அப்படி प्रूव செய்ய மாட்டாங்க. அல்லாஹ் இந்த நபியின் மீது அருள் புரிகிறான். அல்லாஹ் இந்த நபியின் மீது அருள் புரிகிறான். மலக்குமார்களும் இந்த நபிக்காக அருள் வேண்டுகிறார். சொல்லு ஒன்ன தான் இருக்கு. நல்லவங்க என்ன சொல்லு ஒன்ன தான் இருக்குது. யூ சல்லூனே ஒன்ன தான் இருக்கு. அல்லாஹ் வரும்போது நீங்க எப்படி பிரிச்சிருக்கணும் அதுல இருந்து அல்லாஹ் அருள் வேண்டுகிறான் அல்லா யாட்ட போய் வேண்டுமா அவனே அல்லாஹ் உண்மை இறைவான் இன்னொரு ஆள் அல்லாஹ் கூப்பிடுவானா அப்ப அப்படி நீங்க வச்சீங்கன்னா ஓவரால் குரான் சொல்லுகிற எல்லா கான்செப்டுக்கும் அது மாத்தோம் அல்லாஹ் ஒருவன் தான் குரானுடைய கான்செப்ட் எந்த இறைவன் ஒருவன் நீங்க சொல்றீங்களோ அந்த இறைவனை அல்லா உண்மை சொன்னா அவனுக்கு மேலே இன்னொரு அல்லா இருக்கிறதா இருப்பேன் அப்ப கான்செப்டே தப்பா போயிடுது அப்ப கான்செப்ட் தப்பாகும் போது நம்ம அந்த இடத்துல அப்படி பொருள் செய்யாம இலக்கணத்தை கவனிக்கிறது இல்லை இப்போ இலக்கணத்தை கவனிக்காம கருத்தை கவனித்து என்ன செஞ்சிடறோம் பிரிச்சிடறோம் அதுக்கு இலக்கணத்துல இடம் இருக்கு கருத்தை கவனித்து ஒரு சொல் ஒரு சொல் தான் வரும் கருத்தை கவனித்து ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு அர்த்தம் இருப்போம் இன்னொரு ஆளுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கும் இவருக்கு இவருக்கு தக்கப்படி அர்த்தமும் இவருக்கு இவருக்கு தக்கப்படி அர்த்தமும் இருக்கும் இப்படி குரான்ல ஹதீஸ்ல நிறைய இருக்கிறது இலக்கணத்துல அதுக்கு இடம் இருக்கு அப்படி நம்ம பிரிக்கிறதானே செய்யறோம் இது ஒரு கான்ஸ்ட் இதே மாலை இப்ப என்ன சொல்றான் என்னை நினைவு நான் உங்களை கூறுகிறேன் நம்ம அல்லாஹ் நினைவு கூறுவதுனா என்ன அல்லாவ புகழணும் அல்லாவது செய்யணும் அல்லாவ சேம அர்த்தம் இருந்தா அப்ப அல்லாஹ் நம்மளை நினைவு என்ன அர்த்தம் நன்மை வணக்கம் நீ என்ன நினைவு கூறு நான் நினைவு கூறுவா நான் உன் பேரை பத்தி சொல்றோம் என் அடியான பாருங்க என் அடியான என்னை எவ்வளவு வணங்குறான் பாருங்க அப்படின்னு சொல்லுவோம் உனக்குரிய கூலியை தருவேன் எனக்கு நீ நன்றி செலுத்து நான் உனக்கு நன்றி செலுத்துகிறேன் வருதுல்ல நம்ம அல்லாவுக்கு நன்றி செலுத்துறது தொழுகை நோன்பு இதெல்லாம் அல்ல நமக்கு நன்றி செலுத்துறது அல்ல அங்கு தொழுவ போறானா என் அரியா எனக்கு தொழுவா அவனு நான் தொழுவான இப்ப திருப்பி அப்படின்னு தொழுவானா நம்ம அல்லாவுக்கு நன்றி செலுத்துறது நோன்பு வைக்கும் போது அல்லா அவங்க நோன்பு வைக்க போறானா நன்றி செலுத்துறதுனா என்ன தொழுது நன்றி செலுத்துறியா நான் உனக்கு கூலி வழங்கி நன்றி செலுத்துறேன் நீ நோன்பு வச்சு நன்றி செலுத்துறியா நான் உனக்கு சொர்க்கத்துல உணவிக்கு செய்து உனக்கு நான் நன்றி செலுத்துறேன் அப்ப நன்றிங்கிற சொல்லு ஒன்னா தான் இருக்கு நினைவு இருக்கு அடியார்களுக்கு வருகின்ற பொழுது நமக்கு வருகின்ற பொழுது நம்ம தன்மைக்கு ஏற்ப நம்ம பலவீனங்களுக்கு ஏற்ப பொருள் செய்யணும் அல்லாவுடைய இணைச்சி வருகின்ற பொழுது அல்லாவுடைய உயர்வுக்கு ஏற்ப அல்லாவுடைய தனித்தன்மைக்கு ஏற்ப பொருள் செய்யணும் சொல்லு ஒண்ணுதான் இதெல்லாம் ஏன் மாத்தி செய்யணும் இது ஒரு அடிப்படை ஏன் செய்யணும் அதுக்கு மாத்தாம நம்ம புரிந்து கொள்ளக்கூடாது அதான் கான்செப்ட் அதுதான் ரெண்டு நூற்றி ரெண்டுல என்ன தன்மை இருக்கு அந்த உசுல் வருது அந்த விதி வருது விதிப்படி அவங்க சொல்ற லாஜிக் படி சரியா தான் இருக்கு என்ன அவன் என்ன சொல்ல வந்தான் சூனியத்தை கண்டுபிடிக்க வந்தான் இவர்கள் கற்றுக்கொண்டார்கள் வந்தால் அது என்னவா தான் இருக்கணும் சூனியமாக தான் ஒரு சொல்ற லாஜிக் சரி ஆனால் அந்த லாஜிக் படி இங்கே பொருள் சரிக்கு போயிட்டீங்கன்னு வைங்க அப்படி என்ன அர்த்தம் வரும்னா அந்த வந்து இதுக்கு முன்னாடி நம்ம வசனங்கள் பார்த்தோம்ல எத்தனை வசனங்கள் பார்த்தோம் அது மாதிரி நிறைய இருக்கு அது எல்லாத்துலேயும் அல்ல சூனியம்னா என்னன்னு சொன்னாங்க பொய்யில் சொல்லியிருக்கிறான் கண்கட்டி வித்தன்னு சொன்னார் ஏமாத்து வேலைன்னு நீங்கள் பயப்படாதீங்க பண்றதுனா சூழ்ச்சி தந்திரம்னு நல்லா சொன்னான் அது சூழ்ச்சி தந்திரம் கண்கட்டி வித்தை ஏமாத்து வேலை பொய்யின்னு நல்லா சொன்னதுக்கு அப்புறம் அவ்வளவு இடங்கள்ல அப்படி சொல்லப்பட்டுருக்கின்ற பொழுது அந்த இடங்களுக்கு மாத்தமா இந்த ஒரு வசனத்தில் மட்டும் இடம்பாடு இருக்கு லாஜிக் படி சரியா இருக்கு இலக்கணத்தில் இடம் இருக்குங்கிறதுனால இப்படி பொருள் வச்சு போக முடியுமா இப்படிதான் நம்ம பார்க்கணும் ரசுல்லா என்ன சொன்னாங்க சூரியத்தை பத்தி சூரியத்துக்கு சக்தி இருக்குன்னு நம்பினா சுர்க்கம் போக முடியாது அதான் நான் கான்செப்டே அர்த்தம் ரசுல்லா அப்படி சொல்லியிருக்கும் பொழுது இந்த வசனத்துல நல்லா இதைத்தான் சொன்னார் கணவன் மனைவி மூலமா சூனியத்தினால பிரிக்க முடியும் அப்படின்னா சூனியத்துக்கு சக்தி இருக்குன்னா இல்ல சூரியத்துக்கு சக்தி இருக்கு அப்படின்னு நம்ம தான் இலக்கணத்துல இடம்பாடு இருக்கு லாஜிக் இப்படி அவன் கேட்கிற கேள்வி சரியா இருக்குன்னு இப்படி செஞ்சிட்டா அப்ப ரசுல்லா சொன்னாங்க சூரியத்தை நம்பினா சுர்க்கத்துல இடம் இல்லை அதுக்கு மாத்தமா இந்த வசனம் இல்லை அதுக்கு மாத்தமா இந்த வசனம் வருதா இல்லையா இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்